இன்று முதல் பத்து நாட்களுக்கு திருமாலின் பத்து அவதாரங்களை பற்றி அறிவோம். தசாவதாரம் ஒன்று, மச்சாவதாரம். இந்த புனிதமான மச்சாவதார கதையை கேட்பவர்கள் படிப்பவர்களின் பாவங்கள் எல்லாம் நீங்கி அவர்கள் அபிலாஷைகள் நிறைவேறும் என்பது உறுதி. படைக்கும் தொழிலை செய்பவர் பிரம்மன். பிரம்மன் உறங்கும் காலமே உலகத்தின் பிரளய காலமாகும். மீண்டும் அவர் விழிக்கும் போது புது உலகம் சிருஷ்டிக்கப்படும். அவர் ஒரு சமயம் உறங்கிக் கொண்டிருந்தார். அப்போது அவர் வாயிலிருந்து வேதங்கள் கீழே விழுந்து விட்டன. அச்சமயத்தில் குதிரை முகம் கொண்ட ஹயக்ரீவன் என்னும் அசுரன் வேதங்களை அபகரித்து கொண்டான். வேதங்களின் உதவியால் தான் பிரம்மன் படைக்கும் தொழிலை செய்து வருகிறார். அதை கெடுக்கவே ஹயக்ரீவன் அவ்வாறு செய்தான். அப்போது மகாவிஷ்ணுவை நோக்கி சத்தியவிரதன் என்ற ராஜரிஷி நீரையே உணவாக கொண்டு தவம் செய்து கொண்டிருந்தார். அவர் பூஜைக்காக நதி நீரை கையில் அள்ளும் போது கையில் ஒரு சிறு மீன் காணப்பட்டது. அந்த மீன் மகாவிஷ்ணுதான் என்பதை அறியாத முனிவர் அந்த மீனை மீண்டும் நீரில் விட முயலும் போது அந்த மீன், மகரிஷியே, என்னை நீரில் விடாதீர்கள், பெரிய மீன்கள் என்னை இரையாக்கிவிடும், என்னை காப்பாற்றுங்கள் என்று வேண்டியது. அதன்படி முனிவர் அந்த மீனை தன் கமண்டலத்தில் போட்டுக்கொண்டார். சிறிது நேரத்தில் அக்கமண்டலம் அளவுக்கு மீன் வளர்ந்து விட்டது. பிறகு அதை ஒரு பெரிய பாத்திரத்தில் விட்டார். அதனுள்ளும் பெரிதாக வளர்ந்து விட்டது. பிறகு குளத்திலும் பெரிய ஏரியிலும் விட்டார். அது மிக பெரிதாக வளர்ந்து விடவே இறுதியில் சமுத்திரத்தில் கொண்டு போய் விட முயலும்போது, மகரிஷியே, இந்த சமுத்திரத்தில் பெரிய திமிங்கிலம் இருக்குமே, அது என்னை தின்றுவிடுமே என்று கேட்டது. அந்த மீன் மகாவிஷ்ணுதான் என்பதை உணர்ந்து கொண்ட முனிவர், தாங்கள் இந்த உருவம் பெற்றமைக்கும் என்னிடம் வந்ததற்கும் காரணம் என்ன என்று கேட்டார். மகரிஷியே, பிரம்மன் உறக்கத்தில் இருக்கிறார். ஏழாவது நாளில் சகல லோகங்களும் பிரளயம் ஏற்பட்டு மூழ்கப் போகின்றன. அச்சமயம் பெரிய ஓடம் ஒன்று இங்கே வரும். அதில் சப்தரிஷிகளோடு, சப்தரிஷிகள் என்றால் முக்கியமான ஏழு முனிவர்கள், நீங்களும் மூலிகை வித்துகளையும் ஓடத்தில் ஏற்றிக்கொண்டு பிரளய வெள்ளத்தில் சஞ்சரிப்பீர்கள். அப்போது பிரம்மனின் உறக்கம் முடியும் வரை என் வாயுவால் ஓடம் கவிழ்ந்து விடாதவாறு உங்களை காப்பாற்றி வருவேன். அப்போது நீங்கள் அதன் காரணத்தையும் என் மகிமையையும் அறிவீர்கள் என்று கூறிவிட்டு மறைந்தார். அதன் பின்னர் மச்ச உருவில் தோன்றிய மகாவிஷ்ணுவை நோக்கி சத்தியவிரதன் தியானம் செய்து கொண்டிருந்தார். ஏழாவது நாளில் பெரிய பிரளயம்.
பிரளயம் என்றால் மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டது. அப்போது பெரியதோர் ஓடம் அங்கே வந்தது. மகாவிஷ்ணு கூறியவாறே சப்தரிஷிகளோடு மூலிகை வித்துகளையும் அந்த ஓடத்தில் ஏற்றி கொண்டு செல்லும் போது வாயுவால் அலைக்கழிக்கப்பட்டது. அப்போது மச்சமூர்த்தி தோன்றி படகை தன் கொம்புடன் சேர்ந்து ஒரு பாம்பால் இறுக கட்டி ஓடம் கவிழ்ந்து விடாதவாறு இழுத்துச் சென்றார். பிறகு மகாவிஷ்ணு மச்ச புராணத்தை உபதேசித்தார். பிரம்மனும் உறக்கத்திலிருந்து விழித்தெழுந்தார். அடுத்து சிருஷ்டி தொழில் செய்ய வேண்டும். அப்போதுதான் வேதங்கள் காணாமல் போனது பிரம்மனுக்கு தெரிந்தது. அதன்பின் ஹயக்ரீவன் வேதங்களை கொண்டு போய் தன் வாயில் மறைத்து வைத்திருப்பதை அறிந்த மச்சமூர்த்தி ஹயக்ரீவனோடு போரிட்டு அவனை கொன்று வேதங்களை மீட்டு வந்து பிரம்மனிடம் கொடுத்தார். பிரம்மனும் தடங்களின்றி தன் சிருஷ்டி தொழிலை தொடங்கினார். தசாவதாரம் இரண்டு, கூர்ம அவதாரம் தொடரும்.